அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமானிடம் பொதுவெளியில் மன்னிப்பு கேட்ட காவலர்கள், இந்த தகவல் குறித்த இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டு காவலர்களுக்கும் சீமானுக்கும் ஒத்தே வராது அப்படின்றது தான் இவ்வளவு நாளாக நம்ம பார்த்த ஒரு தகவலாக இருந்துட்டு இருக்கோம். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா காவலர்கள் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக சீமானை அடியோடு அழிக்கிறதுக்கு உண்டான வேலையை தான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றத பல செய்தி வாயிலாக பார்த்திருப்போம், பல வீடியோக்கள் வாயிலாகவும் பார்த்திருப்போம். ஆனால் இது எல்லாமே ஒரு சில காவலர்கள் தானே தவிர எல்லா காவலர்களுமே அப்படி தான் பண்ணுறாங்களான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். பெரும்பாலான காவலர்கள் பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சிக்கு எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்குறாங்களோ அதே மாதிரி சீமானுக்கு மரியாதை கொடுக்குறதும், இன்னும் சொல்ல போனால் சராசரியான அரசியல்வாதிக்கு கொடுக்கறத விட சீமானுக்கு பல மடங்கு மரியாதை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றதான் தற்போது கிடைத்திருக்கக்கூடிய தகவலாக இருக்கு. சமீப காலமாகவே வர வீடியோக்கள் அனைத்திலுமே பார்த்தீங்கன்னா காவலர்கள் போதுமான பாதுகாப்பு சீமானுக்கு கொடுக்கறதும், அது மட்டும் இல்லாமல் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா காவலர்கள் சீமானை ஒரு நெருக்கடியான இடத்துல இருந்து கூப்பிட்டு போன பிறகு சீமானிடம் பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் மன்னிப்பு கேட்டிருக்காங்க. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, அடுத்த முறை இந்த மாதிரி நெரிசல்ல உங்களை அழைத்துட்டு வர மாட்டோம், வேற ஏதாவது ஒரு வழியை உருவாக்கி அழைச்சிட்டு வருவோம் அப்படின்னும், இந்த ஒரு விஷயத்திற்காக மன்னிப்பு கேட்டுக்கிறோம் அப்படின்னு பொதுவெளியிலே பார்த்தீங்கன்னா காவலர்கள் சீமான இடத்துல மன்னிப்பு கேட்டிருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் தான் தற்போது ரொம்ப வைரலாக மாறி தமிழ்நாட்டு காவலர்கள் எப்பயா சீமானுக்கு மரியாதை கொடுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னு அனைவருமே கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கு பலரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வேலை செய்யாத போது கூட விட்டுடுங்க, இப்போ அவங்க வேலை செய்யறாங்க, தேவையில்லாம காவலர்களை விமர்சிக்காதீங்க அப்படின்னு கமெண்ட்ஸை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. சீமானும் பார்த்தீங்கன்னா தற்போது காவலர்களுக்கு அதிகமான மரியாதை அடிச்சு பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. சைலேந்திர பாபு இருந்த காலகட்டத்திலலாம் காவலர்கள் சொன்னாலே சீமான் எந்த அளவுக்கு கடுப்பாய் பேசுவார் அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காவலர்கள் யாருமே வெறும் ஆளுங்கட்சிக்கு மட்டும் சப்போர்ட்டாக செயல்படாம எல்லா அரசியல்வாதிகளுக்குமே உண்டான மரியாதை கொடுத்து பண்றதுனால தான் சீமான் அவர்கள் தற்போது காவல்துறை சிறப்பாக இயங்கிட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்றதே செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசியிருக்காரு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.